அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை எனக்கு ஆராதனை செய்ய அவர்களை அனுப்பிவிடு என்று தேவன் அவர் பார்வோனிடத்தில் சொல்லும்படி மோசேயும் ஆரோனையும் அனுப்பும்போது அவன் அவர்களை அனுப்பவில்லை. இந்த பார்வோனுடைய ஆவி என்ன தெரியுமா? ஆராதனை செய்வதற்கு தடைகளை உண்டு பண்ணுகிற ஆவி. நம்மை ஆராதனை செய்ய விடாதபடி, தேவனை ஆராதிக்க விடாதபடி தடுக்கிற ஒரு ஆவி. அவன் பல விதங்களில் தடை பண்ணுகிறான். முதலாவது யாத்திராகமம் 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல சொல்றான், உங்கள் தேவனுக்கு இந்த தேசத்திலே தானே பலியிடுங்கள்னு சொல்றான். அப்போ இன்னைக்கு சத்துரு நிறைய நேரங்கள்ல எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சொல்லுகிற செய்கிற ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவத்துல இருந்து கொண்டு, அடிமைத்தனத்துல இருந்து கொண்டு அப்படியே காம்ப்ரமைஸ் பண்ணும்படியான ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்கிறான். இந்த பாவத்துல இருந்துகிட்டே நீங்க தேவனை ஆராதிக்கலாம். இது பாவத்துல இருந்துட்டு தேவனை ஆராதிப்பது அது கூடாத காரியம். அதே போல இன்னொரு இடத்துல பார்க்கும்போது யாத்திராகமம் 8:28, கர்த்தருக்கு வனாந்திரத்தில் பலியிடும்படிக்கு நான் உங்களை போக விடுவேன், ஆனாலும் நீங்க ரொம்ப தூரமா போக வேண்டாம். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்டவருக்கு ரொம்ப க்ளோஸாக நீங்கள் போயிடாதுங்க. இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுமா, நீங்கள் ரொம்ப க்ளோஸாக போனீங்கன்னா ரொம்ப பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி. இல்லை அன்பானவர்களே, ஆண்டவரை நாம் இன்னும் நெருங்க நெருங்க நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். ஆனால் நாம் நெருங்க விடாதபடி சத்துரு பல விதங்களில் போராடுகிறான். மூன்றாவது பாருங்க, 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், புருஷராகிய நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், இதுதானே நீங்கள் விரும்பி கேட்டது. ஆமேன். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, மனைவி ஜெபம் பண்றா பரவாயில்ல, நம்ம ஜெபம் பண்ணலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. என்னுடைய கணவர் ஜெபம் பண்றாரு, நான் எப்படியாவது போயிடுவேன். இல்லை, நம்ம ஜெபிக்கணும். நம்முடைய கணவன் ஜெபம் பண்ணாலும் மனைவி ஜெபம் பண்ணாலும் நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய குடும்பங்களுக்கு ஆசீர்வாதம், நமக்கும் ஆசீர்வாதம். இன்னொரு காரியம், 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், உங்கள் ஆடுகளும் உங்கள் மாடுகளும் மாத்திரம் நிறுத்தப்பட வேண்டும். அந்த தொழிலை மேலே அவன் கை வைக்கிறான். தொழிலில் கை வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பிள்ளை எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, அதில் ஆண்டவரை ஆராதிப்பதில் கொஞ்சம் லேக் ஆயிடுவாங்க. இதை பிசாசு நன்கு இந்த தந்திரங்களை வைத்துள்ளான். இந்த தந்திரங்கள் பிசாசினுடைய தந்திரங்கள். அப்போ நம்ம அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா தேவனுடைய சர்வாயுத வல்லமை வர்க்கத்தை தரித்து கொண்டு பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நாங்கள் உம்மை ஆராதிக்க விடாதபடி தடுக்கிற எல்லா பார்வோனின் ஆவிகள் செயலற்று போகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை ஆண்டவரே, உம்மை இன்னும் நெருங்கி சேர விடாதபடி ஆண்டவரே, பாவத்திலே இருந்து கொண்டு உம்மை ஆராதிக்கும்படி பிசாசு தூண்டுகிற ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் ஜெயிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தொழிலே பிசாசு கை வைத்து அவர்களை ஆராதிக்க முடியாதபடி பல விதங்களில் தடை செய்து கொண்டிருக்கிற அந்த பார்வோனின் ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே முறியடிக்கப்படுவதாக. உம்முடைய கரம் ஒவ்வொருவர் மேலும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை ஆராதிப்பதற்கு முதலிடம் கொடுங்க. எந்த காரியத்திலையும் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.